நான் வேணா படிச்சு ஒரு டாக்டராவோ வக்கீலாவோ ஆயிடுறேனே.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் பார்த்திபன். இது உங்கள் VWATCH TAMIL. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Google Play gift card, Paytm cash இதெல்லாம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப் தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் முடியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் உங்களுக்கு எக்கோ கேட்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்க்கும் ரெஃபர் கோடும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. ஸோ இந்த ஆப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எஃப் கேஷ். ஆல்ரெடி ப்ளே ஸ்டோரில் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். இது ஒரு நியூ ஆப் தான். முதல்ல இந்த ஆப்பில் என்னென்ன ஏர்னிங் மெத்தடுக்கு வித்ட்ரா பண்ணுறதுலாம் என்னென்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை ஓப்பன் பண்ண உங்களுக்கு மெயில் மூலிமா வந்து சைன் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சைன் அப் பண்ணிக்கோங்க. உள்ளே ஓப்பன் பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் உங்களுடைய ஹோம் பேஜாக வரும். இதில் டைமண்ட்ஸ் வேலட் அப்படின்னு வந்து மேலே வந்து பாருங்கள், ஃப்ரீ ஃபயர் ஜாயின் கம்யூனிட்டி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது கிளிக் பண்ணாலும் ஓப்பன் ஆகலை. இந்த சாஃப்ட்வேர் வந்து ஃபுல்லாக இன்னும் வந்து ரெடி ஆகலன்னு தான் சொல்லணும். இப்போ ஓவராலாக குறிப்பிட்ட ஏர்னிங் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுடைய my diamonds அப்படிங்கிற இடத்துல என்னுடைய டைமண்ட்ஸ் பதினஞ்சு டைமண்ட்ஸ் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது நண்பா. இப்போ கீழே வந்து பாருங்கள், டைமண்ட்ஸ், ஆஃபர்ஸ், ரீடேம் மூணு ஆப்ஷன் இருக்கும். டைமண்ட்ஸில் வச்சுட்டு வின் டைமண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர்ஸு, வாட்சு, ஷேர் மூணு ஆப்ஷன் இருக்கும். ஆஃபர்ஸுங்கிறது இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணது மூலிமா அஞ்சு டைமண்ட்ஸ் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். செகண்ட் ஆப்ஷன் வந்து வீடியோ ஆஃபர்ஸ். ஒரு வீடியோ பார்க்கறது மூலிமா மூணு டைமண்ட்ஸ் வந்து ஏர்ன் பண்ணலாம். தினமும் வந்து உங்களுக்கு அஞ்சு வீடியோன்னு சொல்லியிருப்பாங்க. பட் வீடியோ நான் கிளிக் பண்ணேன், ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு வந்து லோட் ஆகிட்டு தான் இருக்குது. பட் வந்து வீடியோ விசிபிள் ஆகலை. தேர்ட் ஆப்ஷன் வந்து ஷேர், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இன்வைட் பண்ணி ஏர்ன் பண்ணுற ஆப்ஷன், அதை லாஸ்ட்டாக பார்க்கலாம். அடுத்ததாக டைமண்ட்ஸ்க்கு வந்தீங்கன்னா ஆஃபர் வால்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஆஃபர் வால் எதுவுமே கிடையாது, நம்ம நார்மலாக பார்க்குற ஆஃபர் வால்ஸ் தான் இருக்கும். சர்வே ஆஃபரும் இருக்கும், ஆப்ஸும் கொடுத்துருப்பாங்க, கேம்ஸும் இருக்கும், நிறைய எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல் இன் ஆல் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் அதுக்கான பாயிண்ட்ஸ் ரைட் சைடில் கொடுத்துருப்பாங்க, அதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் கொடுத்துருப்பாங்க. இந்த ரிசில்னு ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப் நியூ யூஸருக்கு மட்டும்தான். அதை சைன் அப் பண்ணால் ஏழு பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். இது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் வால்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு பேக் வந்துடலாம். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் டைமண்ட்ஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது வந்து லக்கி வின்னர் மாதிரி இல்லை, ஒரு ஈவெண்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு இந்த ஈவெண்ட் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் நம்ம கிளிக் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட டைமண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலெட்டில் வந்து கிரெடிட் ஆகும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்கி டைமண்ட்ஸ் அப்படிங்கிறது. இப்போ நமக்கு எட்டு டைமண்ட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் கழித்து நம்ம வந்து அந்த கலெக்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா அடுத்து நமக்கு ஏதாச்சும் லக்கி ப்ரைஸ் வந்து கிடைக்கும். அடுத்த ஆப்ஷனாக லக்கி கிஃப்ட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த லக்கி கிஃப்ட் ஆப்ஷன் பத்து மணி நேரத்துக்கு ஒன் டைம் அது மாதிரி தான் அவைலபிளாக வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பாக்ஸஸ் வந்து இருக்குது. கிஃப்ட் பாக்ஸ் நான் ஆல்ரெடி கிளிக் பண்ணி இதுக்கான கிரெடிட் வந்து வாங்கிட்டேன். இன்னும் எனக்கு வந்து ஒம்பது மணி நேரம் டைம் இருக்குது. நீங்கள் இந்த பாக்ஸில் ஏதாச்சும் ஒரு பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு என்ன பாயிண்ட்ஸ் வந்து வருதோ அது வந்து உங்கள் வேலெட்டில் கிரெடிட் ஆயிரும். இதான் வந்து பார்த்திங்கன்னா லக்கி கிஃப்ட். அடுத்த ஆப்ஷனாக மை ரெஃபரல்ஸ்னு ஒன்று இருக்கும். இது ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணுறது. இந்த ரெஃபரல் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பாயிண்ட்ஸும் உங்களுடைய ரெஃபரல் பண்ணுற ஃப்ரெண்டுக்கு பத்து பாயிண்ட்ஸும் வந்து கிடைக்கும். உங்களுடைய ரெஃபரல் கோடு வந்து யூஸ் பண்ணாருன்னா.
இதுதான் ரெஃபரல் பண்ணி ஏர்ன் பண்ணுறது. அதுக்கப்புறம் ஏர்னிங் ஆப்ஷனும் எதுவும் கிடையாது. ரேட்டஸ்ட் ப்ரைவேஸ் பாலிசி அது மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. செகண்ட் ஆப்ஷனாக கீழே ஆஃபர்ஸ்னு ஒன்று இருக்கும், அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். அடுத்ததான் லாஸ்ட் ஆப்ஷன் ரீடம் பண்ணுறது எப்படி, என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். லாஸ்ட்டு ரீடம் வந்து கிளிக் பண்ணுங்கள். ரீடம் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மூணு ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. Paytm, PayPal, Google Play gift card. பேடிஎம்மில் minimum அப்படின்னா ஒரு டாலர் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம் முந்நூறு டைமண்ட்ஸ்க்கு. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டாலர் கொடுத்துருக்காங்க. கூகுள் ப்ளே கிஃப்ட் கார்டில் மினிமம் அஞ்சு டாலர், மேக்ஸிமம் இருபத்தஞ்சு டாலர் முடியும் இருக்குது. மினிமமான ஒரு பாயிண்ட்ஸ் டைமண்ட்ஸ் அப்படின்னா ஆயிரம் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அதிகமாகலாம் கொடுக்கல. நிறைய வெப்சைட்டில் பத்தாயிரம் டைமண்ட்ஸ் இல்லை ஒரு லட்சம் டைமண்ட்ஸ் வந்து ஏர்ன் பண்ணால் தான் அஞ்சு டாலர் வித்ட்ரா பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ஆப்பில் வந்து அப்படி கொடுக்கல. அடுத்ததாக பேபால். ஸோ பேபால் மேக்ஸிமம் யாரும் இப்போதைக்கு அவைலபிளாக யூஸ் பண்ண மாட்டோம். Paytm and Google Play gift card நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ண மாதிரி தான் பண்ணிக்கலாம். இதில் வந்து சாலிட் பேமெண்ட் அப்படின்னு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரீடம் பண்ணுற ஆப்ஷன்லாம் கொஞ்சம் சரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நியூ ஆப் அப்படிங்கிறனால கரெக்டாக வந்து கெஸ் பண்ண முடியல பேமெண்ட்லாம் சென்ட் பண்ணுறாங்களான்னு. நான் அதுக்கான அப்டேட் ஏதாச்சும் வந்துடுது இல்லை வேறு யாராச்சும் இதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் அப்லோட் பண்ணியிருக்காங்கன்னா அது ரிலேட்டடாக உங்களுக்கான வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இதில் அந்த ஜாயின் கம்யூனிட்டிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணனாலே ஏதோ ட்விட்டர் அக்கௌண்ட்டு அல்லது யூடியூப் சேனல்ஸு, Telegram இது மாதிரி ஏதாச்சும் ஒரு சோசியல் பேஜஸில் லிங்க் ஆனிச்சுன்னா கூட உங்களுக்கான இதை வந்து செக் பண்ணி சொல்லிடலாம், இப்போ அவைலபிளாக இருக்கா இல்லையா அப்படின்னு. நீங்கள் ஜஸ்ட் இதுக்கான யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போதே அதில் ஏதாச்சும் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாலும் பேமெண்ட் ப்ரூஃபோட அப்லோட் பண்ணியிருப்பாங்க, செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் நண்பா, வீடியோட எண்டுக்கு வந்து வந்துட்டோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக வேணும் அப்படின்னா VWATCH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வணக்கம், வாழ்க தமிழ்.